வணக்கம் நண்பர்களே, நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி எப்படி நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத மிக தெள்ள தெளிவாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு ஐடியை லாகின் பண்ணதுக்கு உடனே கீழே வந்து ஒரு மெனு பட்டன் ஷோ ஆகும். அந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நாலாவது ஆப்ஷனாக, சரிங்களா, ஒரு ஜீனியாலஜி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். அந்த ஜீனியாலஜி நீங்கள் டச் பண்ணுறீங்க அப்படின்னா மேலேருந்து நாலாவதாக பைனரி ட்ரீன்னு சொல்லி ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த ட்ரீயை இப்போ டச் பண்ணிவிட்டு நீங்கள் பிளேஸ்மெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த பிளேஸில் நீங்கள் யாரை வந்து செட் பண்ண போகிறீங்களோ அந்த பிளேஸ்மெண்ட்டை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண உடனே உங்களுக்கு வந்து share refer link, new registration form அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? நீங்கள் வந்து யாருக்கும் ஷேர் பண்ணால் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நானே தான் உங்களுக்கு வந்து ஐடிஸ் ப்ளேஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறத நீங்கள் டச் பண்ண உடனே ஒரு ஃபார்ம் ஒன்று உங்களுக்கு ஒன்று ஓப்பன் ஆகும். சரிங்களா? அந்த ஃபார்ம் இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த ஃபார்மை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. பேருங்கிற இடத்துல பேர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டதுக்கப்புறம் கண்டினியூ ஷாப்பிங் அப்படின்னு சொல்லி இருக்கும். சரிங்களா? அதை கண்டினியூ ஷாப்பிங்கை நீங்கள் வந்து டச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போது நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களோட பேர், ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி எல்லாத்தையுமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடித்ததுக்கப்புறம் கண்டினியூ ஷாப்பிங் அப்படிங்கிறத நீங்கள் டச் பண்ண உடனேயே இந்த மாதிரி ஒரு ஷாப்பிங் போர்ட்டல் ஓப்பன் ஆகிரும். அதில் grocery, cleaning product, ayurvedic product, natural honey product, எக்கச்சக்கமான பொருட்கள் உள்ளே இருக்குது நம்மக்கிட்ட. சரிங்களா? என்னென்ன நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருக்குமோ அத்தனையுமே உள்ளே அடக்கி இருக்குது. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும். பனைமரம் சார்ந்த பொருட்கள் இருக்கும், ஆர்கானிக் ப்ராடக்ட் இருக்கும், ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் இருக்கும். இதில் உங்களுக்கு என்ன வேணுமோ, சரிங்களா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக ஒரு மிகப்பெரிய வருமான வாய்ப்பு இங்கே கிடைக்கிது. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு 2 பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். சரிங்களா? இதில் நான் கிராசரி ஒரு பேக் பர்ச்சேஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. We product கொடுத்துட்டோம் அப்படின்னா பை now அதுக்கப்புறம் வந்து நம்ம கொடுக்கணும். பை now கொடுத்ததுக்கப்புறம் என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அதை கார்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா க்ளீனிங் ப்ராடக்டை ஒன்று கார்ட்டில் ஆட் பண்ண போகிறேன். கார்ட்டில் ஆட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறது என்ன அப்படின்னா கிராசரி பேசிக் பேக்கு, அடுத்து ப்ரீமியம் க்ளீனிங் ப்ராடக்ட்டு. அதோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா மொத்த வேல்யூ 25 PV வந்து நம்ம கொடுத்துருக்குறாங்க. மொத்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 1785. ஓகே, நான் கண்டினியூவாக ஷாப்பிங் பண்ணுறோம் அப்படின்னா ஷாப்பிங் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு இது போதும், நான் இதுலேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணது எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா செக் அவுட் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் அப்படிங்கிறத மாதிரி ஒன்று கேட்கும். இப்போ வந்து ஓகே உங்களுக்கு இது போதுமா, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். நீங்கள் கன்ஃபார்ம் ஆர்டர் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஐடி, பாஸ்வேர்டு, ஆர்டர் ஐடி இது மூணுமே க்ரியேட் ஆகி உங்களுக்கு தனியாக வந்துடும்.
இந்த ஐடி, பாஸ்வேர்டு, ஆர்டர் ஐடி இதை வச்சு தான் உங்கள் ஐடி வந்து ஆக்டிவேஷன் பண்ண முடியும். இப்போ ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து அனுப்பும்போது உங்களோட ஆர்டர் ஐடியும் உங்களோட பேரையும் மட்டும் நீங்கள் அனுப்பிச்சா போதும். அதாவது ஐடி ஹோல்டரோட ஆர்டர் ஐடியும் ஐடி ஹோல்டரோட நேமும் மட்டும் நீங்கள் வந்து அனுப்பிச்சா போதும், உங்கள் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருவேன். சரிங்களா? நன்றி. இது போல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது, இப்போ இது யார் ஷேர் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட வந்து கிளியராக கேளுங்க. உங்களுக்கு கிளியராக கிடைக்காத பட்சத்தில் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
எல்லோருக்கும் ஜெயிக்கிற காலம் வரும். புல் கூட தான் பூமியை.